தேமா புளிமா அப்படின்னு முடியுது, மா மான்னு முடியுது, அதுக்கு என்ன செய்யலாம்? மாச்சீர். விளம் விளம்னு முடிஞ்சா காய் காயின்னு முடிஞ்சா அவ்வளவுதான். எளிமையானதுதான். புரியுது இல்லை நல்லா? திரும்பவும் சொல்கிறேன். நேர் நிறை இது அசைகள். ஒரு எழுத்து வந்தால் அது நேரசை, ரெண்டு எழுத்து வந்தால் நிறையசை. இதுக்கு அதவே நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். நேருங்கிற ஒரு சொல்லில் ஒரு எழுத்தான் இருக்குது, நிறைங்கிற சொல்லில் ரெண்டு எழுத்து இருக்குது. இதை ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். நேரசை நிறையசை. நெடில் வந்ததுன்னா என்ன செஞ்சிடணும்? பிரிச்சிடணும். நெடில் குறில்னு வரக்கூடாது. ரெண்டு குறில் வரலாம், குறில் நெடில் வரலாம். அதெல்லாம் நிறையசைகள். இந்த அசைகள் சேர்ந்து சீராக வருகிறது. சீருக்கு தான் நம்ம வாய்ப்பாடு வைக்கிறோம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிளம், நிறை நிறை கருவிளம். புரியுதா? இதெல்லாம் ரெண்டு ரெண்டு அசையாக வருது. புரியுதுல? ரெண்டு ரெண்டு அசை. இதுக்கு இன்னொரு பேர் என்ன? ஈரசை சீர்கள். புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க ஈரசை சீர்கள். இந்த ஈரசை சீர்கள் ரெண்டு விதம், மாச்சீர் விளச்சீர். ஏன்னா தேமா புளிமான்னு கடைசியில் மான்னு முடிகிறதுனால அதுக்கு பேர் மாச்சீர். கூவிலம் கருவிலம்னு முடிகிறதுனால அது என்னது? விளச்சீர். ஆனால் ரெண்டுமே ஈரசை சீர்கள் தான். உங்களுக்கு தேர்வில் கேட்பாங்க, ஈரசை சீர்கள் எவை எவை, ரெண்டு மதிப்பெண்ணில் கேட்கலாம். என்னென்னது? மாச்சீரும் விளச்சீரும் ஈரசை சீர்கள் தான். அதுக்கடுத்து மூன்றாவது ஒரு அசை சேர்த்தோம்னா நேர்னு வச்சுக்கோ. நேர் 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 தேமாங்காய். மூணாவது நேரசை, நேர் அசை மட்டும்தான் எல்லா இதுலேயும் வந்துச்சுன்னா அதோட என்ன சேர்த்துக்கணும்? நம்ம காயின்னு சேர்த்துக்கணும். நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். தப்பா சொல்கிறேன். நிறை நிறை நேர் கருவிளங்காய். சொல்கிற புரியுதா? இந்த ரெண்டு அசை வாய்ப்பாடை வச்சு தான் மூணாவது அசைக்கு உண்டான காயையும் நம்ம சேர்த்து சொல்கிறோம். இப்போ காய்ச்சீர்னு வரும் பொழுது அது எத்தனை அசை? மூணு அசை வந்துடுது. இப்போ மாச்சீரும் விளச்சீரும் எத்தனை அசைச்சீர்? ஈரசைச்சீர். அப்போ காய்ச்சீர் வந்து எத்தனை அசை? மூவசைச்சீர். ஒவ்வொன்றும் அடிப்படையாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எளிமையாக இருக்கும். ஓரசைச்சீர்னு எடுத்துக்கிட்டோம்னா அது எது?
நேர் நிறை, இது ஓரசை சீர். இதுக்குண்டான வாய்ப்பாடுன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம்? நாள், மலர், காசு, பிறப்பு படிச்சிருக்கோம். இது வெண்பாவில் ஈற்றடியின் ஈற்றுச்சீரில் வரக்கூடியது. ஒரு வெண்பா இருக்குன்னா கடைசி அடியில் கடைசி சீரு எதில் முடியும்? நாள், மலர், காசு, பிறப்பு என்ற வாய்ப்பாடு கொண்டு முடியும். இதெல்லாம் நீங்கள் திருக்குறள் படிச்சிருக்கீங்க, அதில் பிரித்து அழகிட்டு வாய்ப்பாடு என்பது உங்களுக்கு 10வது வகுப்புலையே இருக்குது. அதுக்கு தனி மதிப்பெண். அது எவ்வளவு மதிப்பெண்பா உங்களுக்கு 10ஆம் வகுப்பில்? சரி, அது இருக்கட்டும். இப்போ நம்ம இங்கே ஈரசை சீர் சொன்னோம்ல, மாச்சீர் விளச்சீர். இதில் இந்த மாச்சீரை அடுத்து நிறையில தொடங்கணும். அடுத்த சீர் வந்து நிறையில தொடங்கணும். தேமா புளிமான்னு முடியும் பொழுது ஒரு சீர் இருக்குன்னா தேமா புளிமான்னு முடிஞ்சிச்சுன்னா அடுத்த சீர் வந்து எதில் தொடங்கணும்? நிறைய சீரில் தொடங்கணும். அதே போல் விளங்கிற சீரில் முடிஞ்சதுன்னா அடுத்த சீர் வந்து நேரசையில் தொடங்கணும். புரியுதா? இப்போ உங்கள் பாட புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க பாரு, இந்த அழகிட்டு வாய்ப்பாடு மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு அம்புக்குறியெல்லாம் கொடுத்துருக்காங்க பாரு. எத்தனாவது பக்கம்? பக்கம் 97 அந்த பாரு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். ஒரு குறளை அந்த 7 சீரையும் பிரித்து கொடுத்துருக்குறாங்க தனித்தனியாக. நிறை மொழி, நிறை நிறை, என்னது முடியுது? என்ன வாய்ப்பாடு இது? விளச்சீரா மாச்சீரா? சொல்லுங்க நல்லா சத்தமா. விளச்சீர். ஏன் விளம்னு முடியுது? விளச்சீர், ஈரசை. இப்போ இந்த விளம்னு முடிஞ்சிச்சுன்னா என்ன வரணும்? நேர் வரணும். அடுத்த சீர் நேர் வரணும். வருதா? மாந்தர் நெடில் ஒற்று நேரசை. அடுத்து என்னது? ஒரு நேரசை வருது. புரியுதா? விளச்சீருக்கு அடுத்து என்னது? அடுத்த சீர் என்னது? என்ன அசையில தொடங்குது? நேரசையில தொடங்குது. இப்போ மாந்தருங்கிறத பார்க்குறோம், அதுக்கு வாய்ப்பாடு பார்க்குறோம். நேர் நேர் தேமா, மா மாச்சீரில் முடியுது. அப்போ அதுக்கடுத்து என்ன இதில் தொடங்கணும்? நிறையில தொடங்கணும். நிறைய சையில் வருதா? பெரு நிறை மை, நிறை நேர், புளிமா. இது என்ன சீரு? மாச்சீர். மாச்சீருக்கு அடுத்து என்ன அசையில் வரணும்? நிறை அசை வருதான்னு பாரு. நிலத்து. இதுதான் அந்த இலக்கண விதி. என்ன அடுத்தது பாரு, நிலத்து நிறை நேர் புளிமா மாச்சீர். அடுத்து என்ன வரணும்? நிறையில வருதா? என்ன வருது? மறை, மறை, மறை நிறையில வருது. மொழி நிறை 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 கருவிளம், விளம்னு முடியுது. அடுத்த சீரினுடைய அசை நேரில் தொடங்கணும். காட்டி காட், நெடில் ஒற்று நேரசை. டி அதுவும் நேரசை. நேர் நேர் தேமா. மாச்சீர், மாச்சீருக்கு அடுத்து அடுத்த சீர் என்ன அசையில் தொடங்கணும்? நிறையில விடும் நிறை. இதுக்கு வந்து கடைசி சீர், அதனால் ஓரசை சீரில் தான் முடியணும். வெண்பாவில் ஈற்றடியின் ஈற்றுச்சீர் ஓரசை சீரில் முடியும். இங்கே நிறை அப்படிங்கிற சீரில் முடியுது. அதனால் இதுக்குண்டான வாய்ப்பாடு மலர் அப்படிங்கிறது. புரியுதா? இப்போ உங்களுடைய பாடப்பகுதியில் உள்ள ஒரு திருக்குறளுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? பிரித்து அழகிட்டு வாய்ப்பாடு சொல்ல போகிறீங்க. சரியா? உங்கள் புத்தகத்திலே நீங்கள் பிரிங்க. எங்கன்னு சொல்லிடுறேன். இப்போ திருக்குறள்லாம் நம்ம நடத்திட்டு தான் இங்கிட்டு வந்திருக்கிறோம். மூணாவது இயல்ல இருக்குல்ல திருக்குறள், அதில் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் பிரிங்க. ஆனால் எல்லாம் ஒன்று போல் ஒன்றை பார்த்து பார்த்து பிரிக்காத. ஒவ்வொருத்தங்களும் வெவ்வேறு குறள்கள். இப்போ நான் சொல்லிடுறேன், சொல்லவா? நீங்களா பிரிச்சுக்கிறீங்களா? நீங்களே பிரிச்சுக்கணும். எது ஈஸியோ பார்த்து பிரிங்க. பிரித்து வாய்ப்பாடு எனக்கு எழுதி காட்டணும். ஆனால் அதே நேரத்தில் பக்கத்தில் யாரும் பார்க்கக்கூடாது. தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியாக பிரித்து எழுது. பேனாட்டே பென்சில்ட்டே எழுதுங்க. யாரை யாரும் பார்க்கக்கூடாதுப்பா. சரி, அதை சொல்லுங்க. மாச்சீர் வந்தால் என்ன அசையில தொடங்கணும்? நிறைய அசையில தொடங்கணும். விளச்சீர்னு வந்தால் நேர அசையில தொடங்கணும். இப்படி ஈரசை சீர் வந்து அதுக்குண்டான அசைகள் வந்தால் அதுக்கு பெயர் வந்து இயற்சீர் வெண்டலை. உங்க புத்தகத்தில் இருக்குது இயற்சீர் வெண்டலை. மாச்சீரை அடுத்து நிறையும் விளச்சீரை அடுத்து நேரும் வறுமையானால் அது இயற்சீர் வெண்டலை. அதுக்கு அடுத்தது மூவசை சீர் காய்ச்சீர். மூவசை சீராகிய காய்ச்சீர் வந்து அடுத்த சீர் நேரசையில் தொடங்க வேண்டும். அப்படி வந்தால் அது வெண்சீர் வெண்டலை. இந்த ரெண்டு தலைகளுமே வெண்பாவிற்கு உரியது. இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வெண்பாவிற்குரிய தலைகள். இதுதான் வெண்பாவினுடைய பொது இலக்கணம். உங்களுடைய புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க வெண்பாவின் பொது இலக்கணம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன விஷயங்களை எல்லாம் இந்த இலக்கணத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நாளைக்கு நீங்களே என்ன செய்றீங்க? ஒரு வெண்பா எழுதிட்டு வர்றீங்க.